என் செல்ல குழந்தையே, இன்று அதிசக்தி வாய்ந்த சங்கடகர சதுர்த்தி நாள். என் தங்கமே, இந்த நாள் தை மாதத்தில் உனக்கு கிடைத்திருப்பது மிகவும் பாக்கியம். அது மட்டுமல்லாமல் தேய்பிறையில் வந்திருக்கின்ற சங்கடகர சதுர்த்தி நாள் அல்லவா? என் குழந்தையே, இந்த நாளில் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தேய்ந்து போக விநாயக பெருமானை மனதார வழிபட வேண்டிய நாள். என் குழந்தையே, அவரினுடைய ஆசிகளை முழுமையாக பெற்றுவிட்டால் நிச்சயமாக வாழ்க்கையில் பல நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தையே, ஒரு சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசக்தி வாய்ந்த மாற்றங்களை ஏற்படுத்தும். அதுபோலத்தான் இன்றைய நாளில் என் மூலமாக தெரிந்து கொள்ளப் போகின்ற இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றது. என் குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையோடும் கவனத்தோடும் செய்யும் பொழுது அவையெல்லாம் நிச்சயமாக உனக்கு நல்ல பதிலை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு நான் சொல்கின்ற இந்த நாமத்தை நீ சொன்னால் போதும். என் குழந்தையே, தீபத்தை ஏற்றுவது முடியாத காரியமாகி போனாலும் சரி, என் தங்கமே, இந்த நாமத்தை மட்டுமாவது இன்று இரவுக்குள் நீ சொல்லிவிட வேண்டும். இந்த நாமத்தை சொல்வதற்கென்று நீ பிரத்யேகமாக எந்த ஒரு விஷயங்களையும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்த இடத்திலேயே சொல்லலாம். என் குழந்தையே, நீ குளித்திருக்க வேண்டும் என்றோ தீட்டு நேரமாக இருக்கக்கூடாது என்றோ எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த நாமத்தை சொல்வதற்கு உனக்கு கிடையாது. மனதிற்குள் தூய்மை இருக்க வேண்டும். யாரை பற்றிய தேவையில்லாத எண்ணங்களும் இருக்கக்கூடாது. மற்றவர்களுக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் சிறு துளி அளவு கூட இருக்கக்கூடாது. இப்படி மட்டும் இருந்துவிட்டால் போதும் என்று என் பிள்ளை மனதிற்குள் நினைத்தால் போதும். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இன்று நீ செய்யக்கூடிய இந்த காரியம் நிச்சயமாக அதிசக்தி வாய்ந்த மாற்றத்தை கொடுத்துவிடும். என் பிள்ளை, நீ நினைக்கலாம், அம்மா இன்று இரவுக்குள் ஒருவேளை இந்த பதிவு என் கண்ணில் படாமல் நாளை பட்டிருந்தால் நான் என்ன செய்வது என்று. என் குழந்தையே, தெய்வத்தை வணங்குவதற்கான சில விஷயங்கள் உனக்கு தாமதமாக கிடைக்கிறது என்றால் அதை சரியாக உன் மனதில் வைத்துக்கொண்டு அடுத்த வளர்ப்பிறை சங்கடகர சதுர்த்தி அல்லது தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியில் உனக்கு கிடைக்கின்ற நேரத்தை பயன்படுத்தி கொண்டு இதனை நீ சரியாக செய்துவிட வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நீ என் முன்னால் நிற்கும் பொழுதெல்லாம் அம்மா அதற்கான வாய்ப்புகளைத்தான் தேடிக்கொண்டிருக்கின்றேன். விநாயக பெருமான் எல்லாவற்றிற்குமே முழு முதற் கடவுளானவர். அவரை வணங்கிவிட்ட பிறகுதான் எந்த ஒரு செயலையும் எல்லோரும் செய்ய தொடங்குவார்கள். ஆனை முகத்தோனை வணங்கியோருக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் கிடையாது. என் தங்கமே, அதுபோலத்தான் இன்று உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த செய்தியின் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஆனைமுகனின் அருளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே அம்மா சொன்னது போல உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையில் ஆனை முகத்தோனின் படத்திற்கு அருகிலோ சிலைக்கு அருகிலோதான் இந்த வராகியினுடைய சிலையையோ புகைப்படத்தையோ வைத்து நீ வழிபட வேண்டும். என் தங்கமே, இன்று நீ ஏற்ற வேண்டிய தீபம் என்னவென்று அம்மா ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். ஆனால் அதை கவனிக்காத என்னுடைய பிள்ளைகளுக்காக மீண்டும் ஒரு முறை அந்த தீபம் என்னவென்று சொல்கின்றேன். என் தங்கமே, 11 அரச இலைகளை பறித்து அதை ஒரு தட்டில் பரப்பி வைத்து, அதாவது சுற்றி வட்டமாக நன்றாக உள்ளே விரித்து வைத்து விட்ட பிறகு அதன் மேல் நீ சாதாரண அகலில் எண்ணெயோ நெய்யோ, அதாவது நல்லெண்ணெய் அல்லது பசுநெய், இதை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி விநாயக பெருமானை இன்று வழிபட வேண்டும். அப்படி தீபம் ஏற்றி வைத்திருக்கும் பொழுது நீ 11 முறை அல்லது 21 முறை சொல்ல வேண்டிய மந்திரம்தான் அம்மா இப்பொழுது சொல்கின்றேன். ஒரே ஒரு வார்த்தை, கணபதியை உன் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தும். உன்னுடைய கஷ்டங்களை உடனடியாக அவர் கேட்டு அதனை உனக்கு நிறைவேற்றி கொடுப்பார். அப்படி அந்த நாமத்தை இப்பொழுது அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தை, நீ சரியாக புரிந்து கொள்வாய் என்கின்ற நம்பிக்கையில். என் தங்கமே, ஓம் கம் கணபதயே நமக. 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 என் குழந்தையே, பொதுவாகவே தெய்வங்களினுடைய திருநாமங்களையோ அல்லது மந்திரங்களையோ சொல்லும் பொழுது ஒற்றைப்படை எண்களில் சொல்ல வேண்டும். உன்னால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீ சொன்னால் போதும். மனதிற்குள் நினைத்தாலும் வாய் விட்டு உணர்வு பூர்வமாக சொல்லும் பொழுது அதிலிருந்து உனக்கே உணர்வுகள் அதிகமாகும். தெய்வத்தினுடைய அதிர்வலைகள் உனக்குள் ஏற்படத் தொடங்கும். என் தங்கமே, இது போன்று எல்லோருக்கும் வாய்ப்புகள் எளிதில் கிடைத்து விடாது.
இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த அதிர்வலைகள் ஏற்பட வேண்டும் என்று இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, மனதளவில் எந்த ஒரு சங்கடங்களையும் நினைத்து இன்று வேதனைப்படாமல் விநாயக பெருமானை பார்த்து நீ இந்த தீபத்தையும் இந்த நாமத்தையும் சொல்லிப்பார். இரவுக்குள் நிச்சயமாக உனக்குள்ளேயே அதிசக்தி வாய்ந்த மாற்றங்கள் தெரிய தொடங்கும். நீயே வாழ்க்கையின் மீது அதிக நம்பிக்கை கொள்வாய். என் குழந்தையே, உன் வாழ்க்கை உனக்கென்று கொடுத்திருக்கின்ற பல நல்ல விஷயங்களை நீ கண்டும் காணாமல் சென்று கொண்டிருக்கின்றாய். நீ அப்படி இருப்பதனாலோ என்னவோ வாழ்க்கையில் பல அதிசக்தி வாய்ந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு தாண்டி சென்று விடுகின்றது. சில நேரங்களில் யார் உனக்கு எதிராக நிற்கின்றார்களோ, யார் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை அவர்கள் அடைய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ, அவர்களினுடைய நம்பிக்கையினாலும் அவர்களினுடைய உறுதியினாலும் அவர்கள் அதனை எளிதாக பெற்றுவிட்டு சென்று விடுகின்றார்கள். என் தங்கமே, அதனால் தான் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயம், எந்த ஒரு செயலானாலும் அதில் உறுதியோடும் நீ நிலைப்பாடோடும் நின்று அதனை சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று. என் குழந்தை, அம்மா சொல்வது போல இன்று செய்து உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி உன்னுடைய வாழ்க்கைக்கு எது சரி என்று படுகின்றதோ அதை நீ செய்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு இந்த வராகி என்னை நீ பஞ்சமியில் காண வர வேண்டும். என் தங்கமே, நான் உனக்கு செய்து கொடுப்பேனா இல்லையா என்று சிந்திப்பதை விட சில தெய்வத்திற்கு உகந்த நாள் வரும் பொழுது அதையும் செய்து அவர்கள் மனதை குளிர்வித்து உனக்கான நல்லதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு கிடைக்கவிருப்பதை நீயே தட்டிவிடக்கூடாது. உனக்கு நல்லது நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்திருப்பதனால்தான் என் மூலமாகவே இது போன்ற செய்திகள் உன் செவிகளை வந்து சேர்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. மாற்றங்கள் வாழ்க்கையில் உறுதி. அது என்றும் எப்பொழுதும் உனக்கு நடந்து கொண்டே இருக்கும் என்பதும் உறுதி. என் குழந்தையே, இப்படிப்பட்ட இந்த மாற்றங்களை அடைவதற்கு உனக்கு நல்ல நேரம் காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தை, உன் மனது என்னவென்று உன் அம்மா எனக்கு தெரியும். அதனால்தான் உனக்கு இது போன்ற நல்ல செய்தி கிடைக்கின்றது. என் பிள்ளை கள்ளம் கபடம் இல்லாமல், யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யாமல், யார் வாழ்க்கையையும் கெடுக்க நினைக்காமல் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு தானே கஷ்டங்கள் அதிகமாக சோதிக்கின்றன என்று வேதனைப்படுகின்றாய். என் தங்கமே, இனிமேல் இந்த சோதனைகளிலிருந்தெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வந்து என் குழந்தை சந்தோஷத்தை நோக்கி இனிமேல் நகர்ந்து செல்ல போகின்றாய். இனி ஒரு நாளும் உனக்கு வேதனைகள் இருக்காது.
என்ன நினைத்தாலும் அவையெல்லாம் உன் வாழ்க்கையாகவே சந்தோஷமாகவே முழுமையாக மாறப்போகின்றது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தைக்கு இனி ஒவ்வொன்றாக நான் செய்து கொடுக்கின்றேன். இனி எல்லாவற்றையும் நான் நடத்தி கொடுக்கின்றேன். இன்று உன் வராகி அம்மா என்னுடைய அருளாலும் விநாயக பெருமானின் அருளாலும் எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். நம்பிக்கையோடு செய். வெற்றி உனக்கு நிச்சயமாக காத்து கொண்டிருக்கின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.